ஆயுஷ்லேருந்து அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். மனோன்மணியம் சுந்தரம் யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செட் எக்ஸாம் போஸ்ட்போண்ட் அப்படின்ற அறிக்கை வந்துட்டுருக்கு. இந்த நியூஸ் ஃபேக்கெல்லாம் கிடையாது, இது ஒரிஜினல் நியூஸ் தான். சில ஆசிரியர்கள் இது ஃபேக் நியூஸ் அப்படின்ற மாதிரி தகவல்கள் கொடுத்துட்ருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்கள் வெப்சைட்டில் போய் பாருங்கள், கிளியராக இருக்குது. எம்எஸ்சி யூனிவர்சிட்டி இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் அட்மிஷன் போயிட்டுருக்கும், டைம் டேபிள் ஃப்ளாஷ் போயிட்டுருக்கு. இந்த ஃப்ளாஷ் மேலே இருக்கிற ஃப்ளாஷ் பாருங்கள். இந்த ஃப்ளாஷில் வந்து யூனிவர்சிட்டியோட அட்மிஷன் ப்ராசஸ் இதெல்லாம் போயிட்டே இருக்கும். ஆஸ் வெல் அஸ் செட் எக்ஸாமோட டேட் போஸ்ட்போன் பற்றி கொடுத்துருப்பாங்க. இது டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் இஷ்யூ, அதே மாதிரி டேட்டு வந்து இன்டிமேட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்போ அடுத்த தேதி என்ன அப்படின்றது யாருக்கிட்டையும் கேட்காம நம்ம எம்எஸ்சி யூனிவர்சிட்டி தான் வெப்சைட்டை வந்து தொடர்ந்து பார்த்தாவே போதும், அங்கேயே நமக்கு என்ன கிடச்சிரும், செய்தி கிடச்சிரும். அடுத்து டேட் என்னைக்கு, ஷெட்யூல் என்னைக்கு அப்படிலாம் கேட்காம இங்கேயே கொடுத்துட்றாங்க. ஸோ இது வந்து பத்திரிக்கை செய்தியை நாளைக்கும் வந்துடும். இன்றைக்கி செய்தி கொடுத்துருக்காங்க, 6/6/2024 நீங்கள் செய்தி கொடுத்துருக்காங்க. நாளைக்கு வந்து நியூஸ் பேப்பர்லேயே வந்துடும். 7/8 June 2024 is postponed due to the technical reason. The revised date will be intimated later அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாக்ரடீஸ் ரெஜிஸ்ட்ரார் தான் கொடுத்துருக்காரு. ஸோ இதை பற்றிய தகவல் நாளைக்கு தினமணி, தினகரன், தினத்தந்தி எல்லாவற்றிலும் ஃப்ளாஷ் ஆகும். இது ஃபேக் நியூஸ் கிடையாது, ஒரிஜினல் நியூஸ் தான். நீங்கள் வெப்சைட்டில் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.